நாகை மாவட்டம் வேளாங்கண்ணிக்கு வரும் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை நாள்தோறும் அதிகரித்து வருவதால் சுற்றுலா பயணிகளை ஈர்க்கும் விதமாக அங்கு படகு குழாம் அமைக்க வேண்டும் என மக்கள் கோரிக்கையை விடுத்தனர். இதையடுத்து பல்வேறு மாநிலங்கள் மற்றும் அயல்நாடுகளில் இருந்து வரும் சுற்றுலா பயணிகளை கவர வேளாங்கண்ணி வெள்ளையாற்று பகுதியில் படகு குழாம் அமைக்க தமிழக அரசு சுற்றுலாத்துறை மூலம் நடவடிக்கை மேற்கொண்டு வந்தது. அதனைத் தொடர்ந்து வேளாங்கண்ணி செருதூர் இணைப்பு பாலம் அருகே அமைய உள்ள படகு குழாம் இடங்களை தமிழக சுற்றுலாத்துறை அமைச்சர் ராஜேந்திரன் ஆய்வு செய்தார். பின்னர் வெள்ளையாற்றின் இருபுறமும் அடர்ந்து கிடக்கும் அலையாத்தி காடுகள் பகுதிகளை பார்வையிட்ட அமைச்சர் சுற்றுலா படகு அணையும் தளம், போட்டிங் ஹவுஸ், நீர் சறுக்கு விளையாட்டு மற்றும் போட்டிங் சவாரி செய்ய ஏதுவாக இடங்களை அதிகாரிகளிடம் கேட்டு தெரிந்து கொண்டார். ஆய்வின் போது மாவட்ட ஆட்சியர் ஆகாஷ், தாட்கோ தலைவர் மதிவாணன், வேளாங்கண்ணி பேரூராட்சி துணைத் தலைவர் தாமஸ் ஆல்வா எடிசன், பேரூராட்சி தலைவர் உள்ளிட்ட சுற்றுலாத்துறை அதிகாரிகள் உடன் இருந்தனர். விரைவில் வேளாங்கண்ணியில் tamilnadu சுற்றுலாத்துறை சார்பில் படகு குழாம் அமைய உள்ளதால் அப்பகுதி மக்களும் வியாபாரிகளும் சுற்றுலா பயணிகளும் மகிழ்ச்சியடைந்துள்ளனர்.
இது பட்டா புறம்போக்கு இங்க இருக்கு. மேடு, அந்த மேடுக்கு பின்னாடி புறம்போக்கு இருக்கு.
ஆமா, இது மேடு
அப்ப அது எக்வயர் பண்ணணும் இல்ல?
சார், இங்க ஒரு வழி இருக்கு.
வழி நம்ம எடுக்கணும், பட்டா நம்ம எடுக்கணும்.
எங்க இருக்கு தம்பி? இப்ப இந்த இருக்கு, இது யாரு ஊர்க்காரங்க வாங்க. இது யார் இடம்? இது யார் இடம்?
இது பாதை தான், பாதை தான்.
பாதை தான்.
இது ஃபுல்லா பாதை தான்.